வணக்கம். ஸோ இன்னைக்கு ஜேசிஐ கோத்தகிரி மற்றும் பல நிறுவனங்கள் இணைந்து உங்களுக்கு பாராட்டு விழா. பல்வேறு துறைகளில் சாதிச்சு, உம், குறிப்பாக வந்து கல்வித்துறையில் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் மற்றும் அதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களை வந்து கௌரவிக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது ரொம்பவே சந்தோஷம். ஆ, வா விருதுகள் வாங்க போகிற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த விருதை விட நீங்கள் ஆல்ரெடி வந்து டென்த்து டுவெல்த்தில் நிறைய மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வாழ்த்துக்கள். இப்போ தான் நான் வந்து எல்லா போர்ட்ஸும் இருக்கிறது இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் பார்க்குறேன். C B S E, I C S E, Tamil Nadu state board மூணு பேருமே இருக்கீங்க. மூணு சிலபஸ்லேருந்து படித்து இந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமான மதிப்பெண்கள் வாங்கினவங்க மாணவர்கள் இங்கே இருக்கீங்க. ஸோ எதுக்காக வந்து கல் நம்ம டென்த்து டுவெல்த்தில் அதிகமான மார்க் வாங்குறதுனால ஏதாவது மாறிடுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸ்கூலில் டென்த்து படின்னுவாங்க, அடுத்து டுவெல்த்து போகும்போது டுவெல்த்து நல்லா படிக்கணும்னுவாங்க, அடுத்து காலேஜ் நல்லா படிக்கணும்னுவாங்க, அப்போ மட்டும் வேலை கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப்லேயே நீங்கள் பாஸ் ஆயிருக்கீங்க. So congratulations. இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் லைஃப்பில் எந்த நாளைக்கு எந்த பாத்துக்கு போனாலும், அது ஆண்டர்பிரினர்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி அரசு தேர்வுகள் எழுதி அரசு வேலைகள் வாய்ப்புகளில் வர்றதா இருக்கட்டும், இல்லை டாக்டர் இன்ஜினியரிங் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும், நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்கூலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணிக்கிறீங்க ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் மேலே அப்படிங்கிறதும், அதுக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்க, கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஹார்ட் ஒர்க்கை போடுறீங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு பேர் ஸ்மார்ட் ஒர்க்காக கூட இருக்கலாம், பட் அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிற போது மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும். ஸோ நானுமே தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் தான் படித்தேன். நான் பெரிய வேறு எந்த போர்ட்லேயுமே படிக்கல. என்னோட full schooling Tamil Nadu state board தான். அதுக்கப்புறமே அப்புறமும் காலேஜுமே சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான், கவர்மெண்ட் சிலபஸ் தான் அங்கேயுமே. ஸோ அதுலேருந்து ஸோ எந்த போர்டில் வேணால் நீங்கள் படிங்க, உங்ககிட்ட என்ன புக் இருக்கோ அதை தெளிவாக படிங்க, அதுதான் முக்கியம். அதில் ஜஸ்ட் ஒரு இருக்கிற ஒரு வேர்ட்ஸாக மட்டும் பார்க்காம அது என்ன மீனிங் கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு படிங்க. புரிஞ்சு படிச்சீங்கன்னா நீங்கள் எந்த ப்ரொஃபஷன் போனாலும் நல்லாவே சாதிக்க முடியும். ஸோ இந்த சிலபஸ் பெருசு அந்த சிலபஸ் பெருசுலாம் இல்லை, நீங்கள் உங்கள் கையில் இருக்க புக்கில் புரிஞ்சு படிங்க. அதை தாண்டி உங்களுக்கு உள்ள இருக்க சமூகத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, அதில் என்னால் ஏதாவது மாற்றங்கள் உருவாக்க முடியுமா, அதில் என்னோட பேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த சின்ன வயசுலேருந்தே தேடினீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போகலாம். ஸோ அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம். ஸோ இன்னைக்கு ஜேசிஐ கோத்தகிரி மற்றும் பல நிறுவனங்கள் இணைந்து உங்களுக்கு பாராட்டு விழா. பல்வேறு துறைகளில் சாதிச்சு, உம், குறிப்பாக வந்து கல்வித்துறையில் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் மற்றும் அதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களை வந்து கௌரவிக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது ரொம்பவே சந்தோஷம். ஆ, வா விருதுகள் வாங்க போகிற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த விருதை விட நீங்கள் ஆல்ரெடி வந்து டென்த்து டுவெல்த்தில் நிறைய மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வாழ்த்துக்கள்.
இப்போ தான் நான் வந்து எல்லா போர்ட்ஸும் இருக்கிறது எங்கள் டிஸ்ட்ரிக்டில் தான் பார்க்குறேன். C B S E, I C S E, Tamil Nadu state board மூணு பேருமே இருக்கீங்க. மூணு சிலபஸ்லேருந்து படித்து இந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமான மதிப்பெண்கள் வாங்கினவங்க மாணவர்கள் இங்கே இருக்கீங்க. ஸோ எதுக்காக வந்து கல் நம்ம டென்த்து டுவெல்த்தில் அதிகமான மார்க் வாங்குறதுனால ஏதாவது மாறிடுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸ்கூலில் டென்த்து படின்னுவாங்க, அடுத்து டுவெல்த்து போகும்போது டுவெல்த்து நல்லா படிக்கணும்னுவாங்க, அடுத்து காலேஜ் நல்லா படிக்கணும்னுவாங்க. அப்போ மட்டும் வேலை கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப்லேயே நீங்கள் பாஸ் ஆயிருக்கீங்க. So congratulations. இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் லைஃப்பில் எந்த நாளைக்கு எந்த பாத்துக்கு போனாலும், அது ஆண்டர்பிரினர்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி அரசு தேர்வுகள் எழுதி அரசு வேலைகள் வாய்ப்புகளில் வர்றதா இருக்கட்டும், இல்லை டாக்டர் இன்ஜினியரிங் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும், நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்கூலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணிக்கிறீங்க ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் மேலே அப்படிங்கிறதும், அதுக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்க, கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஹார்ட் ஒர்க்கை போடுறீங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு பேர் ஸ்மார்ட் ஒர்க்காக கூட இருக்கலாம், பட் அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிற போது மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும். ஸோ நானுமே தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் தான் படித்தேன். நான் பெரிய வேறு எந்த போர்ட்லையுமே படிக்கல. என்னோட full schooling Tamil Nadu state board தான். அதுக்கப்புறமே அப்புறமும் காலேஜுமே சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான், கவர்மெண்ட் சிலபஸ் தான் அங்கேயுமே. ஸோ அதுலேருந்து ஸோ எந்த போர்டில் வேணால் நீங்கள் படிங்க, உங்ககிட்ட என்ன புக் இருக்கோ அதை தெளிவாக படிங்க, அதுதான் முக்கியம். அதில் ஜஸ்ட் ஒரு இருக்கிற ஒரு வேர்ட்ஸாக மட்டும் பார்க்காம அது என்ன மீனிங் கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு படிங்க. புரிஞ்சு படிச்சீங்கன்னா நீங்கள் எந்த ப்ரொஃபஷன் போனாலும் நல்லாவே சாதிக்க முடியும். ஸோ இந்த சிலபஸ் பெருசு அந்த சிலபஸ் பெருசுலாம் இல்லை, நீங்கள் உங்கள் கையில் இருக்க புக்கில் புரிஞ்சு படிங்க. அதை தாண்டி உங்களுக்கு உள்ள இருக்க சமூகத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, அதில் என்னால் ஏதாவது மாற்றங்கள் உருவாக்க முடியுமா, அதில் என்னோட பேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த சின்ன வயசுலேருந்தே தேடினீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போகலாம். ஸோ அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.